மனசாட்சியோட பேசணும்.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல
நீங்க உள்ள நுழைஞ்சதுக்கு பண்ண அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை
அந்த குள்ள பேருக்கானே டோரிக்கண்ணே
அவங்க வாழ்க்கையில நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
நீங்க எத்தனை வாட்டி உங்க வீட்டுக்கு போவீங்க? அடிக்கடி போவீங்களா?
அவா அவா அவா.
அவருக்கே தெரியுமே.
அவரை விடுங்கங்க, நீங்க சொல்லுங்கங்க.
ஐயா, தப்பு நடந்து போச்சியா? கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்கயா.
நான் போயிருக்கேன் மேடம்.
எத்தனை வாட்டி போவீங்க? எத்தனை வாட்டி போவீங்க?
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண?
ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போவேன், சாப்பாடுக்கு போவேன், வேற ஒண்ணும் இல்ல.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
என்ன ஹெல்ப் இது? அவர் அவங்க வீட்டுல போய் சாப்பிடுறது ஹெல்ப்பா?
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
இந்த குடும்பங்கிற இன்ஸ்டிடியூஷனே ஆட்டுற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம்.
இல்ல மேடம்.
ஆஹா,
அதான் வந்து ஒரு பொதுவா பாருங்க, நீங்களே
கூச்சமே இல்ல.
அவனுக்கு இவங்க எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, தொடர்பு கிடையாது.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
இவங்க கஷ்டப்படுறாங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க நான் கேட்டதுக்காண்டி இவங்க சொன்ன
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சொன்னதுனாலதான் நான் இவர்கிட்ட ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இவங்க அப்பா அம்மா போய் கேளு.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
உனக்கு சொந்த வீடு இருக்குது, உங்க அப்பா அம்மா நல்லா சம்பாதிக்கிறாங்க, போய் கேளு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இவங்க யாராவது பேரம்பேத்திய பாக்குறதுக்கு காசு வாங்குவாங்களா?
அதெல்லாம் அவங்க குடும்ப விஷயங்க, அதுக்கு நீங்க ஏன் இன்வால்வ் ஆகுறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க யாரு அவங்களுக்கு?
இல்ல மேடம், இல்ல இல்ல, எனக்கு வந்து யாரும் கிடையாது மேடம்.
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
அண்ணன் இல்ல, தம்பி இல்ல.
அப்புறம்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இப்ப
அதுதான் மேடம் சொல்றேன், கஷ்டப்படுறாங்க அப்படின்ற வேற
பெரிய சோழர் பரம்பரை இவர், ராஜராஜ சோழன். இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது.
அவங்க நல்லா ஸ்மார்ட்டா பேசுறாங்க, வேலைக்கு போறாங்க.
வேலை கிடைச்சுதா?
கிடைச்சிச்சு, நான் தான் கிளம்பி வேணான்ட்டேன்.
அவங்க வந்து நீட்டா மேனேஜ் பண்ணிப்பாங்க லைஃப. உங்க ஹெல்ப் எல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை.
அம்மா,
நீங்க போயிட்டு மாமியார் எப்படி மாமனார் எப்படி எல்லாம் நீங்க சொல்ல தேவையில்லை.
ஆளப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்களா தான் உயிர்ந்துருவாங்க.
சரி, வீட்டை காலி பண்ணாங்கல்ல, உங்க வண்டியில தானே காலி பண்ணுவாங்க?
எப்படா அவங்களுக்குள்ள சண்டை வரும், துண்டை போடலாம்னு காத்திருக்கானுங்க புண்டமாவனுங்க.
இது என்னங்க இது?
மானரோசம் இருக்கிற யாருக்குமே இந்த தாயிலைய பண்றதை பார்த்தா கோபம் தான் வரும்.
ஆமா மேடம், நான் தான் கூப்பிட்டேன்.
எத்தனையோ பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன் என்று சொன்னால் அது வந்து மிக.
நீங்க சொல்ல மாட்டீங்களா? அட்வைஸ் பண்ண மாட்டீங்களா? பண்ணாதே, புருஷன் இல்லாத டைம்ல பண்ணாதேன்னு சொல்ல மாட்டீங்களா?
பொம்பளை சோ கேக்குது அவனுக்கு, பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான்.
எடுத்துட்டு மாடியில இருந்து குத்துறேன்றாராம், கொலை பண்ணி
புண்டை என்ன லந்து கொடுத்துட்டு இருக்கியா?
சொல்றேங்கிறாராம், பண்றாங்களா?
எவ்வளவு நாளா அவங்க வீட்டுல போய் சாப்பிடுறீங்க?
ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா சாப்பிடுறீங்க.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
தம்பி, நான் இங்க கெஸ்ட் பா.
எவ்வளவு நாளா?
Just 1 year.
நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கலாமா?
அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுகக்கூடாது. இல்ல, நீங்க அழுவுறீங்க.
எப்படி இருக்குன்னு அவரே சொல்ல வேண்டியது.
அப்ப உங்க
ஐயோ அம்மா, என்ன பை கண்ணுல விழுந்துருச்சா?
கருத்து விழுந்துருச்சியா? அம்மா சாவடிக்கிறாங்களே போயா.
வைஃப் அங்க வைஃப் இருக்கும்போது அவங்க வீட்ல போய் சாப்பிட்டு இருக்கீங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அவரு முன்னாடி தான் மேடம் சாப்பிட்டேன்.
சரி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
உங்க வைஃப் இருக்கும்போது அவங்க வீட்ல போய்
அவங்க வீட்லயே சாப்பிட்டு.
ஆமா,
அதானே உலக வழக்கம்.
ஆனா அந்த வரம்பு மீறும் போது தான் தப்பு நடக்கும். எந்த இடத்துல ப்ராப்ளம் வரும் சொல்ல முடியாது. ரொம்ப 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 கிளியரா இருக்கீங்க தன்பால் அந்த விஷயத்துல. நீங்க
இது எப்படியாவது ஃபீல் பண்ணுமே ஆசைப்பட்டேன். அதுக்காக பல்லன்னு ஒரு ஆக்டா போட்டேன், லவ்னு ஒரு பிட்டா போட்டேன், இப்ப ஹார்ட்டே போட்டேன்.
எல்லா வேலையும் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கீங்க.
இல்ல இல்ல, எல்லா வேலையும் அவரு பண்ணல.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
8 வருஷமா 3000 ரூபாயே நோட்டு. நான் எப்படி குடும்பத்தை
நோட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
ஏய், எவ்வளவு சம்பாதிக்கிற?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருக்கு.
ஆம்பளை கூட பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏம்மா, இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
நீ என்ன முடிவு பண்ணிருக்க? ஒரு மரியாதை கிடையாது, ஒரு சாஃப்ட்னஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
அப்ப இவளை எப்படி பேசலாம்? இவளை எப்படி பேசலாம்? அங்க பாரு, பல்ல கடிச்சிக்கிட்டு வர.
వదలవా నన్ను వదలవా.